Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், டிராகன் பிளான்ட்டை வந்து எப்படி வந்து நடவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. நாங்கள் வந்து விதை போட்டு முளைக்க வச்ச செடியும் இருக்குது, அல்லாமல் வந்து நம்ம கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ண டிராகன் பிளான்ட்டும் இருக்குது. ஸோ வந்து அதை நாங்கள் வந்து எந்த மாதிரி பிளான் பண்ணி எப்படி வளர்த்தோம் அப்படிங்கிற ஸ்டோரி தான் இந்த வீடியோ. எப்படி நடுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிராகன் செடி உங்களுக்கு வளர்த்துறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வந்து எங்ககிட்ட வந்து டிராகன் வந்து ஒயிட், பிங்க், எல்லோ மூணு கலர் இருக்குது. மூணு கலரும் வந்து நாங்கள் எப்படி எப்படி வாங்கினோம் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டிராகன் பிளான்ட்டில் நாங்கள் எப்படி பிளான் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். இந்த டிராகன் பிளான்ட் வந்து நாங்கள் வந்து ஒயிட் கலர் டிராகன் வந்து வெளியே பார்க்குறதுக்கு பிங்க் கலர் தான் இருக்கும், உள்ளே ஒயிட் கலர் இருக்கிற டிராகன் பிளான் பிளான்ட் வந்து ஃப்ரூட் ஃப்ரூட் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். வாங்கினதில் வந்து ஒயிட் கலரில் குட்டி குட்டியாக சீடு இருக்கும். அந்த சீடை எடுத்து நாங்கள் முளைக்க வச்சு அதில் முளைச்ச செடி தான் இது. கொஞ்சம் செடியெல்லாம் மாற்றி மாற்றி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் வந்து ஒரு ரெண்டு மூணு செடியை மட்டும் நான் வச்சுருந்தேன். ஒரு சிலது ரெண்டு செடி சேர்ந்து அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த குட்டி பாட்டில் அப்படியே இருந்துச்சு, காய்க்க எதுவுமே இல்லை. இது வந்து two years old plant. So வந்து நம்ம விதையிலேருந்து முளைக்க போட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே அந்த மாதிரி தான் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வச்சோன்னா த்ரீ இயர்ஸ்லாம் காய்க்கும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி காய்க்குது என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. ஸோ வந்து நாங்கள் வந்து தண்ணி கேன் வாங்கி அதை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லி தோட்டத்து மணல் ஃபில் பண்ணியிருக்கோம். அப்புறமா வந்து இந்த பிவிசி பைப்பு வந்து இதோட சென்டர் வந்து அது வந்து படர்ந்து வர்றதுக்காக நாங்கள் வந்து பைப்பு வந்து உள்ளே செட் பண்ணியிருக்கோம். இதை நான் வந்து ஃபஸ்ட்டே இந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன்னா இதுக்கு முன்ன மேபி வந்து எனக்கு ஈல்டு தரக்கூட ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கலாம். ஸோ வந்து இதை நான் வந்து அப்படியே போட்டுட்டேன். இது வந்து நம்ம அப்படியே கிளைம் பண்ணி வளர்ந்து வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மேலே வந்து ஒரு குடை மாதிரி ஒரு இது வச்சுருக்கேன். அதை நான் வந்து அடுத்து காமிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து நட்டு முடிச்சுட்டு நான் அதை காமிக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தா தான் காய்க்குமாமா. ஸோ இந்த பிளான்ட்டை பொறுத்தளவில் என்ன விஷயம்னா, நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு அவசியமே கிடையாது. எப்போவாச்சும் ஒரு வாட்டி நம்ம தண்ணி ஊற்றினா போதும், இந்த முள்ளெல்லாம் அப்படியே நம்ம கையிலெல்லாம் அப்படியே குத்தி பிச்சு ரொம்ப இது பண்ணிடுச்சு. நீங்கள் வந்து குட்டியாக பிளான்ட் வாங்கும்போதே இந்த மாதிரியே செட் பண்ணி வச்சுருங்க. அப்போ வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி குத்துப்படுறதுலேருந்தெல்லாம் பாதுகாக்கப்படலாம் நம்ம.
ஸோ வந்து இதை எப்படியாவது வளர்த்தணும். ஏன்னா வந்து நான் விதை போட்டு முளைக்க வச்சது, விளையாட்டாக விதை போட்டு முளைக்க வச்சது சக்ஸஸாக வளர்ந்து இவ்வளோ தூரம் ரெண்டு வருஷமாக வளர்த்திருக்கேன். அப்போ அதில் வந்து நம்ம கண்டிப்பாக பழம் காய்ச்சி பறிக்கணும் இல்லை. ஸோ அதுக்கான முயற்சி இதில் முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது, என்ன காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரிஸ்க்கு இதை எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாமே. இது வந்து ஒயிட் கலரு, ஒயிட் கலர் இது நாங்கள் வாங்கினப்போ ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த விதையிலேருந்து நம்ம வந்து வைக்கிற செடி வந்து கொஞ்சம் புளிக்கும் அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. பட் வந்து நான் வாங்கி சாப்பிட்ட பழம் ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து இதோட பழமும் ஸ்வீட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் வளர்த்துறேன். இதை வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து மாடி தோட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன், மொட்டை மாடி தோட்டத்தில். அப்போ வந்து இந்த முள்ளெல்லாம் வந்து அப்பப்போ நம்மளை வந்து குத்தி கிழிச்சி விட்டுரும். ஸோ வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னு நம்ம பால்கனிலனா பால்கனி பக்கத்தில் வந்து இந்த ஸ்லாப் இருக்கும்ல, அதில் தான் நான் இப்போ வச்சுருக்கேன். இதில் ஏன்னா நம்ம வந்து எப்பவும் அங்கே இந்த பக்கம் இறங்கி போக மாட்டோம். இது வந்து எப்பவும் தண்ணி ஊற்றணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் வேர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வேர் எல்லாமே அது வந்து கிளைம் பண்ணி பிடிச்சி போகிறதுக்கு, மணி பிளான்டெல்லாம் கிளைம் பண்ணி பிடிச்சி போவோம்ல, அந்த மாதிரி கிளைம் பண்ணி பிடிச்சி போகிற வேர். அதை நான் வந்து சும்மா ஜஸ்ட் அப்படியே விட்டதுனால அது வந்து ஏதோ மாதிரி ஒரு டைப்பாக வளர்ந்து போயிருக்குது. இனி நம்ம வந்து இப்போ சப்போர்ட்டு கொடுத்துருக்கனால இனி இந்த வேரெல்லாம் வந்து இந்த பைப்பில் பிடிச்சி கிளைம் பண்ண ஆரம்பிக்கணும். பாருங்கள் முள்ளெல்லாம் நிறைய குத்தி இருக்குது. ஒரு பழம் சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் முள்ளெல்லாம் குத்துப்படலை, தப்பெல்லாம் இல்லையே. ஸோ கீழேயும் கொஞ்சம் மண்ணெல்லாம் கொட்டியிருந்து அதெல்லாம் அள்ளி போடுறேன். இன்னும் கொஞ்சம் மேலாப்பில் மண் போட்டு விடணும். இதுக்கு பெஸ்ட்டு வந்து செம்மண் கிடச்சுன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட செம்மண் இல்லை. ஸோ வந்து சாதாரண நார்மல் தோட்டத்து மணல் தான் வச்சுருக்கேன். இது இன்னொரு பிளான்ட்டு. எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டம். நம்ம மற்ற மாதிரி உள்ள பிளான்ட்ஸ் எல்லாம்னா கூட மூட்டை பிடிச்சி டக்குன்னு பிடிச்சி இழுத்து எடுத்துடலாம். இது வந்து நமக்கு கை ஃபுல்லாக காயப்படுத்தி விட்டுரும். ஸோ கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருந்துச்சு நடுறது எல்லாமே. என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க வந்து வீடியோவும் ஒரு கை வச்சு எடுத்துட்டு இங்கேயும் பிடிச்சி கட்டுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனால தான் என்னால் சக்ஸஸாக அதை வைக்க முடிஞ்சது. இல்லைன்னா கஷ்டம், ரொம்ப முள் குத்துப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பிளான்ட் வந்து இதே மாதிரி கேனில் வச்சுருந்தேன். பட் சப்போர்ட் கொடுக்கல. அதுவும் சப்போர்ட்டெல்லாம் கொடுத்து இப்போ வச்சுருக்கேன். நான் காமிக்கிறேன் அதுவும் உங்களுக்கு. இந்த பைப்பை வந்து நம்ம வந்து செடியை நட்டுட்டு வைக்கலான்னா அதுக்கப்புறம் அதை குத்தி வைக்கும்போது செடியோட வேர் அறுந்து போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பைப்பை ஃபஸ்ட்டு செட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து பிளான்ட்டை வைக்கிறேன்.
இதே இது நமக்கு குட்டி பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த அளவு வேர் இருக்காது, நமக்கு வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் குட்டி பிளான்ட் வாங்கி வச்சுருக்கிறது காமிக்கிறேன். எல்லோ கலரு புதுசாக வாங்கி வச்சுருக்க அதை காமிக்கிறேன். குட்டி பிளான்ட்டாக தான் இருக்குது. இனி நம்ம வந்து இதையும் சேம் வந்து அந்த பிளான்ட்டு கட்டி விட்டோம்ல அந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் டிராகன் செடி வளர்த்துறீங்க, இந்த மாதிரி சும்மா அப்படியே விட்டுருந்தீங்கன்னா என் தயவுசெய்து அப்படி விடாதீங்க. இந்த மாதிரி சப்போர்ட்டெல்லாம் கொடுத்து இது வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதுக்காக தான் நான் கயிறு கட்டுறேன். பேலன்ஸ் பண்ணி நிற்க ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அதே இதாயிரும். இது ஏதோ பார்க்குறதுக்கு எனக்கு பாம்பு மாதிரி இருந்துச்சு. அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் நமக்கும் டிராகன் காய்க்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த ஃபோட்டோவை போட்டிருக்கேன். அப்புறமா வந்து இந்த ஒயிட் கலர் டிராகன் தான் நான் வாங்கி சாப்பிட்டு அதுலேருந்து விதை எடுத்து போட்டு தான் வளர்த்தது தான் அந்த செடி எல்லாமே. அடுத்தது வந்து நான் வேறு வந்து வாங்கினது வந்து இந்த பிங்க் கலர் வாங்கி வச்சுருக்கேன். இந்த டிராகன் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துடுச்சு. நான் வந்து ஓவரால் காமிக்கும்போது காமிக்கிறேன். அப்புறமா வந்து எல்லோ கலர் வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் அந்த தம்பியோட தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. எல்லோ கலர் வந்து குட்டி பிளான்ட்டாக தான் இருக்குது, காமிக்கிறேன். அப்புறம் ஒயிட் கலர் நான் வந்து சீடு போட்டேன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் எனக்கு முளைச்சி வந்துச்சு. இந்த ஒரே ஒரு கிளிப்பிங்ஸ் தான் இருந்துச்சு, வேறு வீடியோ எதுவுமே எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. பட் வந்து ஆல்ரெடி நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், விதையிலேருந்து டிராகன் செடி வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ, அதோட லிங்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ நட்டு வச்ச செடி. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதும் ஒயிட்டு தான், நான் விதை போட்டு முளைக்க வச்ச செடி தான். இங்கே பாருங்கள், பாம்பு படம் எடுத்து நிற்கிது. அப்புறமா வந்து இதுவும் ஒயிட் கலர் தான், இதுவும் ஒயிட் கலர் தான், இதுவுமே ஒயிட் கலர் தான். இந்த நாலு பிளான்ட்டுமே நான் விதை போட்டு முளைக்க வச்சு தேத்தி எடுத்த பிளான்ட்டு. எல்லோ கலர் பாருங்கள், இப்போ தான் புதுசாக குட்டியோண்டு வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இது பிங்க் கலர் வாங்கி வச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. இந்த வீல் மாதிரி இருக்குதுல்ல, நம்ம வந்து இது இந்த ஆக்கர் கடையில் கேட்டோன்னா கிடைக்கும். கிரைண்டரில் கீழே பெல்ட்டு போடுவோம்ல, அதுதான். அது இந்த மாதிரி வச்சு சப்போர்ட் கொடுத்தா தான் நமக்கு சூப்பராக வளரும். இது இன்னொரு எல்லோ கலர் டிராகன் செடி. அப்புறமா இது வந்து அந்த பிங்க் கலர் நான் ஒரு செடி வாங்கினேன், அதுலேருந்து ஒரு கிளைய முறித்து அடுத்து செட் பண்ணது. இங்கே பாருங்கள், இந்த வீல் வழியாட்டு அப்படி கொடை மாதிரி நமக்கு வரும். வந்ததுனா தான் நமக்கு வந்து சீக்கிரம் மொட்டு வந்து பூ பூத்து நமக்கு வந்து பழம் கடை தர தொடங்கும். பாருங்கள், இந்த மாதிரி சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ வந்து அவங்க வந்து செம்மண்ணில் தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு செம்மண் தெரியுதான்னு சொல்லிட்டு. இந்த டிராகன் வளர்ப்பு தோட்டம் எப்படி இருக்குது, நாங்கள் ஒரு தோட்டம் மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கோம் ஸ்ட்ரைட்டாக, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நாளாக ட்ரை பண்ண இந்த பிவிசி பைப்பு கூட நாங்கள் வந்து ஆக்கர் கடையிலேருந்து கம்மியான ரேட்டுக்கு டேமேஜ் ஆன பைப்பு தான் வாங்கினோம். Can twenty five rupees. அப்படி ஒவ்வொன்றுமே வந்து நம்ம பழையது அந்த மாதிரி டேமேஜ் அந்த திங்ஸை வாங்கி தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். லோ பட்ஜெட்டில் தான் அந்த டிராகன் வளர்ப்பை வந்து தொடங்கியிருக்கோம். எப்படி வருது, எந்த மாதிரி பலன் தருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்பப்போ அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கிறேன். நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவோட விதையிலேருந்து முளைக்க வச்ச வீடியோவும் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Tata, bye bye, happy gardening.